அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்களை எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்தம் புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய குமியலா இருக்கு, குமிஞ்சு கிடக்கு. தீபாவளிக்காக நம்ம எஸ்எம் புட்டிக்ல உங்களுக்கு ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இது ஜஸ்ட் நம்பவே மாட்டீங்க, சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான் எஸ்எம் புட்டிக்ல. ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா கலரும் என்னென்ன கலர்லாம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்க போறேன். ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க குயிக்கா. இது ஃபாஸ்டா டூ டேஸ்லேயே ஃபுல்லாவே ஆர்டர் க்ளோஸ் ஆயிரும். எங்க ஊர் லோக்கல்லே சேல் ஆயிரும். இருந்தாலும் வந்து வெளியூர் கஸ்டமருக்காக வந்து நாங்க இன்னும் எங்க கடையில இன்னும் நான் போடலை. வெளியூர் கஸ்டமருக்காக எங்களுக்கு காமிக்காமலே போட்டுருவீங்களே அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து யூடியூப்ல போட்டுட்டு போடலாம், இன்ஸ்டாகிராம்ல போட்டு போடலான்னு சொல்லிட்டா வெயிட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். சாரி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா இருக்கும். இது எல்லாமே தௌசண்ட் ஹண்ட்ரட் சேலான சாரி பாருங்க. இது எல்லாமே என்னென்ன கலர் அப்படின்னு சொல்லி பார்க்க போறேன். இந்த கலர் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னோட ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப சூப்பரான உங்க எஸ்எம் புட்டிக்ல ஆஃபர் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு கலர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அழகு கலர்கள் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மயில் கழுத்து பச்சைக்கு சூப்பரான பீட்ரூட் கலர் காம்பினேஷனா இருக்கு. மயில் கழுத்து பச்சைக்கு பீட்ரூட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப சூப்பரான கியூட்டான கொடி டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதோட கலர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மயில் கழுத்து கலர் பச்சை வந்து ரெண்டு பீஸ் இருக்கு. கிரீன் கலர், அதாவது ஒரு ஆலிவ் கிரீனுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆலிவ் கிரீன் ஃபுல் வியூ நல்ல கிராண்ட் லுக்ல இருக்கு. அதாவது நீங்க ஆஃபர் தானே அப்படின்னு சொல்லி ஸ்டோன்லாம் கம்மியா இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஃபுல் ஸ்டோன் இருக்கு, நல்ல கிராண்ட் லுக்ல கொடுத்துருப்பாங்க. பாருங்க எவ்வளோ துணிலாம் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். நல்லா அவ்வளோ கொலவா இருக்கும். நல்ல ஃபிளீட்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகா வரும். ரொம்ப கியூட்டான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். தீபாவளிக்காக சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான் உங்களுக்கு. இது வந்து சூப்பரான மெரூன் கலருக்கு அண்ட் கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப கியூட்டான கலெக்ஷன், ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. கார்னர்ல ஃபுல்லாவே மீனா புட்டி கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. Full and full full view ஃபுல்லாக கொடி டைப்ல கொடுத்துருக்காங்க. பார்டருமே காஞ்சி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இந்த சிக்ஸ் டபுள் நைன் சாரீ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் ஆஃபர் வருது, என்ன கலெக்ஷன்லாம் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வேற மாத்திடாதீங்க. இன்னும் ஆஃபர் கலெக்ஷன் இன்னும் நம்ம பார்க்க போறோம் நிறைய. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வித்தியாசமான காம்பினேஷன். கலரே பார்க்குறதுக்கு அவ்வளோ லுக்காக லைட் அண்ட் டார்க் ஷேடோவில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ராப்பியர் சில்க் மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அவங்க கையில் எடுக்கும் போதே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கோல்டுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கிறது, அந்த ஸ்கை ப்ளூ கலந்த மாதிரி கொடுத்துருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. க்யூட்டான கலெக்ஷன். சாரீ எல்லா கலருமே ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருக்குது. ராமர் க்ரீனுக்கு navy blue colour border border வந்து குட்டியாக சூப்பராக வித்தியாசமாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். அந்த லேயர் எல்லாமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ரெட்டப்பட்டா பார்ட்ரு, அதுக்கு மேலே டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாம் வித்தியாசமான மிக்சிங்கில் வந்த சாரீ கலெக்ஷன். எல்லா கலெக்ஷன் காம்பினேஷனுமே அவ்வளோ அழகாக இருக்குது. Sandal with navy blue colour பாருங்கள், எவ்வளோ கோல்டிஷாக எவ்வளோ சைனிங்காக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஜஸ்ட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட் சேல்ஸ் ஆன சாரீ.
பார்டர் வந்திருக்கிறது அப்படி ஜஸ்ட் அப்படி முகூர்த்தப்பட்ட பார்த்த மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ஃபுல்லா ஜரியால பண்ணியிருக்காங்க, ஜரியால மிங்கிள் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுவும் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு கிரீன், அந்த green parrot green colour with navy blue colour combination அவ்வளோ அழகா இருக்கு. இதுவும் வந்து சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து குவான்டிட்டி நம்மக்கிட்ட வந்து நூறு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து ஃபாஸ்ட்டாகவே முடிஞ்சிடும். யார் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அதாவது கார்டு அவைலபிளாக எங்கள்கிட்ட கிடையாது. நீங்கள் வந்து ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பாசிப்பச்சைக்கு அழகான பீட்ரூட் கலர் காம்பினேஷன். இது ஏற்கனவே நம்ம கடையிலேயே வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு சேல்ஸ் ஆனது. பாருங்க, ஃபுல் டைமண்டால மிங்கிள் ஃபுல் டைமண்டால மிங்கிள் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகான காஞ்சி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லுலாம் செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செட்டாகவே ஒரு அஞ்சு ஆறு பீஸ் குவான்டிட்டியில் நம்மக்கிட்ட வந்து பீஸ் இருக்குது. உங்களுக்கு செட்டாக யாராவது எடுக்கணும் அப்படின்னாலும் ஆஃபர் ப்ரைஸில் இது எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரீ. பாசி பச்சைக்கு beetroot colour combination six double nine மட்டும்தான். கிடைக்கவே கிடைக்காது. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு க்ரீன், அதாவது லைட் க்ரீனுக்கு டார்க் ஆலிவ் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது இது என்ன சொல், ராமர் க்ரீனில் லைட் க்ரீன் சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் அப்படியே கோல்டன் கலருக்கு அந்த க்ரீன் கலர் விக்ஸ் க்ரீன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க இதில் எத்தனை பீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவுமே சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இப்போ நம்ம காமிக்கிறதுல ஃபுல்லாகவே நான் வந்து உங்களுக்கு என்ன காம்பினேஷன்லாம் இருக்குன்னு காமிக்க போகிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். துணி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இது நம்ம காம்பினேஷன் மட்டும் நான் காமிக்க போகிறேன். இதில் வந்து அவ்வளோ குவான்டிட்டி இருக்குது, எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து அதனோட காம்பினேஷன் மட்டும் நான் காமிக்க போகிறேன். சூப்பரான கோல்டன் கிரீன் கலர் காம்பினேஷன், பார்டரே அவ்வளோ சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நல்ல கோல்டிஷாக இருக்குது. கிரீன் கலருக்கு பட்டோஸ் கலர் காம்பினேஷன் தீயா இருக்கு. நேவி ப்ளூ, அதாவது ராயல் ப்ளூவுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன், லாவெண்டர் கலருக்கு navy blue colour combination, navy ப்ளூவுக்கு green colour combination, சூப்பரான பேரட் கிரீனுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்க. எதை எதெல்லாமோ ஷேர் பண்ணுறோம். எங்கள் சேனல் எங்கள் சேனலோட சப்போர்ட்காக கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது சாரீ கலெக்ஷன் எல்லாமே. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். Fanta colour and navy blue colour combination, green colour, dark green, gold, green colour, இந்த கிரீன் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மாதிரி இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம எஸ்எம் புட்டிக்கில் இருக்குது. ரொம்ப சூப்பரான காம்பினேஷன்லாம் இருக்குது. இதெல்லாம் தௌசண்ட் ஹண்ட்ரட் சேல்ஸ் ஆனது. சூப்பராக இருக்குது. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். எது வேணும் அப்படிங்கிறத, என்ன கலர்லாம் வேணும் அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் தெரியுது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த க்யூட்டான சூப்பரான தீபாவளி கலெக்ஷன், ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் நிறைய வந்திருக்கு.